எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நூலிலையில் தான் நம்ம வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஏபிசி மிஸ் ஆயிருச்சு. ஏன்னா நம்ம பிசி டேட்டா பாஸ் பண்ணியிருந்தோம், சரிங்களா? ஜீரோ ஜீரோ நாலு எழுநூற்றி நாலு எட்நூற்றி நாலு இது மாதிரி கொடுத்துருந்தோம். எப்படி வின்னிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் எப்படி பார்த்தாலும் சரிங்க, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தவிர மீதி எல்லா நாளும் ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு மிஸ் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் ஒரு மூணு நாலு த்ரீ டி வந்து ஏபிசி வந்து நம்ம டேரெக்டாகவும் பாக்ஸ்லேயும் வின் பண்ணிட்டு தான் வந்துட்டு தான் இருக்கோம், சரிங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியுங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் நாலு. இந்த ஜீரோ நாலு ஒன்பது ஜீரோ அப்படின்றது மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி, அதாவது ஒன்றே காலுக்கு நம்ம எடுத்து கொடுத்தாச்சுங்க. அதேமாதிரி ஏபி மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஜீரோ நாலு மிஷின் நம்பருக்கு முன்னாடியும் கொடுத்துருந்தேன், மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் கொடுத்துருந்தேன். அதேமாதிரி எழுநூற்றி நாலு முன்னாடி கொடுத்துருந்தேன், இப்பயும் கொடுத்துருந்தோம். அதேமாதிரி எட்நூற்றி நாலு இரநூத்தி நாலு புதுசாக கொண்டு வந்து நம்ம கொடுத்துருந்தோம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம். ஸோ அந்த பேர் நல்லா நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம மிஸ் ஆனது போயிருக்கு. இருந்தாலும் நம்ம ஒன்பது ஜீரோலையும் ஒன்பது ஜீரோ எட்டு ஒன்பது ஜீரோ ரெண்டு ஒன்பது ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஜீரோ நாலு ஒன்பது ஜீரோ அப்படின்ற பேர் வந்து நம்ம நல்லாவே எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைக் பண்ணிங்கன்னா தான் நான் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்கேன். ஒன் ஆர் டூ டேஸ்லேருந்து ரெகுலராக வீடியோ வரும். நீங்கள் லைக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், போடுவேன் நான், சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing, சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஜீரோ ஜீரோ நாலு கொடுத்துருப்போம், ஜீரோ ஜீரோ நாலு நாலு. எப்பயுமே நம்ம அந்த மாதிரி டபுள்ஸ் வரப்போ கொடுக்குறப்ப அந்த பேர் அப்படியே வந்து இறங்கிடுது. எட்நூற்றி நாலு இரநூத்தி நாலு அந்த ஒன்பது நாலு கூட இன்னொரு பேர் கூட கொடுத்துருக்கோம் நம்ம, சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறப்ப ஒரு லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி என்னோடய யூடியூப் சேனலோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதத்துலேருந்து நாளையிலேருந்து நான் கண்டிப்பாக கொஞ்சம் ரெகுலராக வீடியோ போட்டுருவேன். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் வீடியோ புரிஞ்சால் தான் guessing எடுத்து ப்ளே பண்ண முடியும். ரெண்டாவது ஒன்று நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வீடியோ பார்த்தா தான் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா மேறு மெருமனை வந்து கமெண்ட் பண்ண வேண்டாம். அதுக்காக நம்ம சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கன்றதை நம்ம தெளிவாக சொல்கிறதுக்கான ரீசன் வந்து நீங்கள் வந்து வின்னிங் எடுக்கணுன்றதுக்காக தான். சரிங்களா? கமெண்ட் பண்ணுவீங்க, நான் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டு போயிடுவேன் நான். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மணிக்கே எடுத்து கொடுத்தோங்க, ஒன்று அஞ்சுக்கோ ஒன்று பத்துக்கோ எடுத்து போட்டிருந்தோம். நம்ம குரூப்பில் எம்சி guessing குரூப்பில் போட்டிருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நம்பர் டு நாலு நம்பர் ஜீரோ நாலு பேரில் இருக்கும். அதேமாதிரி ஜீ ஒன்பது ஜீரோ பேரில் இருக்கும். ஸோ அதனால் அந்த பேர் அப்படியே வந்திருக்குன்னு இந்த மாதிரி கொடுக்குறப்போ ஒரு ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு மூணு பேர் இல்லை நாலு பேர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பேர் நான் திரும்பவும் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், திரும்பவும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தா கண்ணை மூடிட்டு யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். அதேமாதிரி இன்றைக்கி ஜீரோ ஜீரோ நாலும் எழுநூற்றி நாலுமே எடுத்து கொடுத்தா ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம திருடி மிஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப சொல்கிறேன், இந்த கமெண்ட் பண்ணுற நண்பர்களுக்கு நான் திரும்ப சொல்கிறேன், இது வந்து வின்னிங் வீடியோ, இது guessing வீடியோ இல்லை. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்த்தவங்க புரிஞ்சவங்க கமெண்டே பண்ண மாட்டான். ரைட்டுங்களா? அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ இது வந்து guessing வீடியோ கிடையாதுங்க, இது வின்னிங் வீடியோ. நம்ம கொடுத்த guessing ஒரு மணிக்கு கொடுத்த guessing பாருங்கள், மேலே கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்கேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு கொடுத்துருக்கேன். அதில் வந்து வின்னிங்க்கு நான் வீடியோ போட்டிருக்கேன் நான். சரிங்களா? ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், இது guessing வீடியோ இல்லை, இது வந்து வின்னிங் வீடியோ. நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கில் வின்னிங் வந்திருக்கு, அதனால் வீடியோ போடுறோம். நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நாள் போடுறோன்னா அவ்வளோ நாள் நம்ம வின்னிங் கொடுக்குறோம், அதனால் போடுறோம். சரிங்களா? அதனால் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் போடுறாங்க, அதெல்லாம் வேண்டாம். வீடியோ தெளிவாக புரிஞ்சுட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன். சிங்கிள் போர்டில் ஒன்பது, ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் நாலு, இந்த ஜீரோ நாலு ஒன்பது ஜீரோ அப்படின்றது ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் நமக்கு கொடுத்துருக்கு. ஏபிசி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ நாலு, எழுநூற்றி நாலு, எட்நூற்றி நாலு, இரநூத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி தொள்ளாயிரத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஸோ ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு ஒன்பது ஜீரோ நல்ல வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆயிருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை பார்த்துட்டு இருக்கப்ப இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுக்குறப்ப நீங்கள் மேட்ச் பண்ணி வின்னிங் வாங்க முடியும். இது வின்னிங் வீடியோ இல்லைங்க, இது இது வந்து வின்னிங் வீடியோங்க, guessing வீடியோ இல்லை. இது வந்து நம்ம guessing கொடுத்ததுக்கப்புறம் வர வீடியோங்க. கெஸ்ஸிங்கில் வின்னிங் வந்ததுனால வின்னிங் வீடியோ. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுறவங்க பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.